எந்த கம்யூனிஸ்ட் கட்சி எத்தனை தொழிலாளர் பிரச்சனைக்கு பேசிச்சு, அவங்க போய் இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம் கூப்பிட்டாங்கன்னு அலவன்ஸுக்காக டீ பார்ட்டிக்கு உட்காந்துருக்காங்கன்னா எங்களை அதை ஏன் போக சொல்றீங்க? பாஜக போகாம இருக்கிறதுக்கு ஒரு எதிர்மறை காரணம் இருக்குது. ஆனா நாம இந்த கண் துடைப்பு வேலைக்கு ஆளாக நாம தயாரா இல்லைன்னு சொல்றோம். இன்னொன்னு, இது இது மட்டும் இல்ல, இது முழுக்க முழுக்க ஏமாற்று வேலை. அனைத்து கட்சி கூட்டம் கூட்டுறது மூலமா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு பார்வையும் திருப்பி திசை திருப்பி விடுறது. இங்க வேற வேற சிக்கல் போயிட்டு இருக்கு. பாஜகவின் பி டீம் எப்ப நாம் தமிழர் எப்ப பேசல, யார பேசல? அவங்க ஒரு பத்திரிகையாளர் ஓ ஒரு இல்ல ஒரு அதற்காக பயந்துட்டு ஒரு நிலைப்பாடு எடுக்க முடியாதுங்க.
ம். இல்ல, அத ஒரு ஒரு தடவையும் ஒரு தடவை நீங்களே வந்து அதுக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்களோ? ம்.
அதுக்காக இப்ப திமுக கூட போய் சேர்ந்துக்குமா? அப்ப திமுக பிடிஎம் ஆயிட மாட்டோமா நாம? ஏங்க, இதே ஸ்டாலின் அவர்கள் தானே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போய் கவர்னர் கிட்ட ஊழல் புகாரா கொடுத்தாரு. இந்த செந்தில் பாலாஜி பாலாஜி உட்பட எல்லா மேலேயும் புகார் கொடுத்தாருல. ஏன் இது வரைக்கும் எந்த வேலுமணி மேலேயும் எந்த விஜய் பாஸ்கர் மேலேயும் ஏன் நடவடிக்கை எடுக்கல? ஏன் இந்த கொடநாடு கொலை வழக்கு ஏன் வேகமா கொண்டு போல? ஏன் அப்படியே நிலுவையில் நிக்குது?
அப்ப திமுகவோட பி டீமா இருக்கிறத விட நாங்க பாஜகவோட பி டீமா இருந்துட்டு போறோம்னு சொல்றீங்களா?
ஆமாங்க, நான் டீம் இல்லைன்றேன்.
இப்போ நீங்க வந்து ஆந்திர மாநிலத்தை கேள்வி கே கர்நாடகா மாநிலத்தை கேள்வி கேட்ட நீங்க இப்போ அமித்ஷா சொல்றாருல தேச விரோத சக்தின்னு சொல்றாரு, இதை நீங்க கேள்வி கேட்டிருக்கணும்ல நியாயப்படி?
இல்லை, கேட்டு கேட்டுட்டு தான் இருக்கிறோம், கேட்கிறோம்.
ம்.
இப்ப இது இதுவே கூட கேள்வி குரல் தான்.
எங்களோட முதல்வரை நீங்க எப்படி இப்படி பேசுவீங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கலாமே.
இல்லை இல்லை, தேச விரோத சக்தி நம்ம யாருங்க சொல்லலை, அது ஒரு பொது ஜெனரலைஸ்டு ஸ்டேட்மெண்ட்டுங்க.
ம்.
கர்நாடகாவில் நடந்தது தமிழக முதலமைச்சருக்கு நடந்தது. நீங்க நாடு என்பது இடம் இல்லைங்க, நிலம் இல்லை, காடு இல்லை, மலை இல்லை. நாடு என்பது மக்கள். மக்கள் வாழ்கிற பகுதி எல்லைக்கு பேரு தான் நம்ம நீங்க நாடுன்னு சொல்றீங்க.
புரியுது.
மக்கள் தான் நாடு. மக்களுக்கு நலன் தராத எதையுமே நீங்க ஏத்துக்கணுன்ற அவசியம் இல்லை. அவங்க மேல இருந்து அப்பா டக்கருங்க சொல்லிட்டாங்கன்னா நம்ம அதை ஃபாலோ பண்ணுற அவசியம் இல்லை. தேச நலன்ல அக்கறையே இல்லாதவங்க யாருன்னா பாஜக காரங்க தான். சுதந்திர போராட்டத்துக்கு இந்த நாட்டோட விடுதலைக்கு எந்த பங்களிப்பு செய்யாதவங்கன்னா பாஜக காரர்கள் தான். அவர்கள் தான் ஷூ நக்கிகள், அவர்கள் தான் இங்கிலாந்து ராணிகளுக்கு கொடை பிடித்தவர்கள், புடவை துவைத்து கொடுத்தவர்கள். அமித்ஷா யாருங்க? என்னோட தேசபக்தி சொல்றதுக்கு அமித்ஷா யார்? அமித்ஷா என்ன அவர் அத்தாரிட்டி வச்சிருக்காரா? என்னோட என்னோட தேசபக்தி எனக்கு தெரியுங்க. அதுக்கெல்லாம் அவர் ஒன்றும் சொல்றதில்ல. அவர் சொல்றதுனாலே ஆயிடும். நான் தான் சொல்றேன், முதல் தேச விரோதி யாருன்னா அமித்ஷா தான்.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வழக்கறிஞர் ஸ்ரீதர் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
சிறப்பாக.
தொகுதி மறுசீரமைப்பு இது நடக்குது. நாம் தமிழர் கட்சி மட்டும் அந்த கூட்டத்துல கலந்துக்கல, பாஜக கலந்துக்க மாட்டாங்கன்னு ஏற்கனவே தெரிஞ்சது. ஏன் கலந்துக்கல? தொகுதி மறுசீரமைப்புல நாம் தமிழர் கட்சியினோட நிலைப்பாடு என்ன?
தொகுதி மறுசீரமைப்புன்றது நிச்சயமா எதிர்க்கப்பட வேண்டியது.
சரி,
அண்ணனே பல தடவை சொல்லியிருக்காரு, அது தவறானது, அதுக்கு நாங்க தனியா போராடுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
நாங்க இப்ப ஏன் எதற்காக வந்து ஆளுங்கட்சியோட சேர்ந்து போராடணும்?
இல்ல சேர்ந்து போராடுறதுல என்ன சிக்கல்?
சேர்ந்து ஏன் சேர்ந்து போராடணும்னு நான் கேட்கிறேன். அப்படி ஐம்பத்தி ரெண்டு கட்சியும் சும்மா நடிப்புக்காக போராடுது, நாங்க ஏன் நடிப்புக்காக?
ஐம்பத்தெட்டு கட்சி போராடுறப்போ நாம் தமிழர் கட்சிக்கு என்ன?
தவெக எந்த கட்சி எந்த நிகழ்ச்சிக்கு போராடிடுச்சு, எந்த மக்கள் உரிமைக்கு போராடிடுச்சு, அதை நம்பி நீங்க ஒரு போராட்டம்னு போட போட சொல்றீங்க. எந்த கம்யூனிஸ்ட் கட்சி எத்தனை தொழிலாளர் பிரச்சனைக்கு பேசிச்சு, அவங்க போய் இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம் கூப்பிட்டாங்கன்னு அலவன்ஸுக்காக டீ பார்ட்டிக்கு உட்காந்துருக்காங்கன்னா எங்களை அதை ஏன் போக சொல்றீங்க? பாஜக நிலைப்பாடு அது அது சரியானது தான், பாஜகவோட நிலைப்பாடு இல்ல. பாஜக போகாம இருக்கிறதுக்கு ஒரு எதிர்மறை காரணம் இருக்குது. ஆனா நாம இந்த கண் துடைப்பு வேலைக்கு ஆளாக நாம தயாரா இல்லைன்னு சொல்றோம். இதற்கு முன்னாடி எப்படி மற்ற கட்சிகள் விசிகா சொல்றோம், எத்தனை தலித்தியம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு போராடிச்சு, எத்தனை
இல்ல, நீங்க அலோன்ஸ்க்காக டீ பார்ட்டின்னு ஒண்ணு சொல்றீங்க. பாமகவும் அதிமுகவும் அதுக்காக தான் போனாங்கன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
இல்ல போனா தவறுங்க, அவன் போனா தவறுங்க. டீ பார்ட்டிக்கு இப்ப நீங்க எடுத்துக்காதீங்க, மற்றவங்க மற்ற கட்சிகள் அப்படிதான் நான் பார்க்கணும். இல்ல அதன் மூலமா தனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிட்டு தான் என்னையும் கூப்பிட்டாங்க ஆல் பார்ட்டி. விசிக இது நினைச்சுக்கலாங்க, தவெக நினைச்சுக்கலாம், எங்களை கூட கூப்பிட்டாங்க பாத்தியான்ட்டு.
ம்.
அதுலயே ஒரு வன்மம் இருக்கு. ஏன் இத்தனை ஆண்டு எங்களை கூப்பிடவே இல்லை?
ம்.
இன்றைக்கு பதி பதிவு அங்கீகாரம் பெறாத கட்சி தவெகவை நீங்க கூப்பிடுறீங்களா? நாங்க அங்கீகாரம் பெறாத கட்சியா இருபத்தொன்னு இருபத்தொன்னுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் எதிர்கட்சி போல தான் செயல்படுறோம். எங்களை மற்ற எந்த நிகழ்வுக்கு நீங்க கூப்பிட்டீங்க?
சரி.
இதுக்கு முன்னாடி ஆல் பார்ட்டி மீட்டிங் நடந்தது, அனைத்து கட்சி கூட்டம் நடந்தது, எங்களை கூப்பிட்டீங்களா? ஏன் கூப்பிடல?
ம்.
அன்னைக்கு என்ன சொன்னாங்க தெரியுங்களா? அங்கீகாரம் பிடிக்கப்படாத கட்சியெல்லாம் கூப்பிடல, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியை மட்டும்தான் கூப்பிட்டோன்னு. இந்த வாட்டி அனைத்து கட்சியை கூப்பிடுறீங்க?
சரி. இல்ல, இது தமிழ்நாட்டினுடைய உரிமை சார்ந்த பிரச்சனை.
தமிழ்நாடு ஏங்க மற்ற மற்ற எந்த பிரச்சனையும் தமிழ்நாட்டின் உரிமை சார்ந்த பிரச்சனை இல்லை.
ம்.
மலைகள் கல களவு போறது தமிழ்நாட்டின் உரிமை சார்ந்த பிரச்சனை இல்லையா? ஏன் இங்க அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி கழகத்தில் தனி தன் தனி தமிழ்நாட்டு மகள் சார்ந்த பிரச்சனை இல்லையா? ஏன் அது எப்படி இல்லைன்னு சொல்றீங்க? இன்னொன்னு, இது இது மட்டும் இல்லை, இது முழுக்க முழுக்க ஏமாற்று வேலை.
ம்.
நீங்க அனைத்து கட்சி கூட்டம் கூட்டுறதன் மூலமா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு பார்வையும் திருப்பி திசை திருப்பி விடுறது. இங்க வேற வேற சிக்கல் போயிட்டு இருக்கு.
ம்.
ஒரே நாள் ஒன்றரை லட்சம் அரசு ஊழியர் விடுப்பு எடுத்திருக்கிறான் எதிர்ப்பு காட்டுறதுக்காக.
சரி.
ஏன் அது பேசு பொருளா இல்லை? இங்க இங்க பணம் இல்லை, கஜானா காலி, சிக்கலான சூழ்நிலையில அரசு இருக்குது.
ம். சரி. ம்.
அதனாலதான் ஐநூறு ஐநூறு கோடி ரூபாய் ஒரு அரசுக்கு ஒரு காசா அதை கொடுக்கல, சம்பளம் கொடுக்க முடியலன்னு இவங்க ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியலன்னு சொன்னாங்கன்னா அந்த அளவுக்கு கஜானா காலியா இருக்குது. இவங்க எப்படி திருப்பி இன்னும் ஒரு கோடி பேருக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் பன்னெண்டு மாசம் கொடுக்க போறாங்க, பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய், அந்த கேள்வி இருக்குது.
ம்.
அப்ப இங்க ஆயிரத்தி எட்டு நிதி சிக்கல் இருக்குது. அப்படி இருக்கும்போது டீலிமிட்டேஷனை பத்தி பேச வேண்டிய தேவை எங்க இருக்குது?
ம்.
டீலிமிட்டேஷன் எப்போ வரப்போகுது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது. இன்னைக்கு அரிட்டாப்பட்டியில அங்க சுரங்கம் தோண்டப்படுது, அதற்கான அனுமதி கொடுக்குது. அப்ப நீங்க வாய முடிந்தீங்க, அதுக்கு நாலு வருஷத்துக்கு முன்னாடி போனீங்க, நீங்க போராடினீங்களா?
ம்.
இல்ல அனல் மின் நிலையம் நீங்க நாலு வருஷத்துக்கு முன்னாடி போராடினீங்களா? விழிஞ்சியம் துறைமுகத்துக்காக மலை வெட்டி எடுக்கப்படுது, யாருன்னா போராடினீங்களா?
ம்.
திமுக நீங்கன்னா துடிச்சு போராடிச்சா?
ம்.
டாஸ்மாக் கடை நாலு வருஷத்துக்கு முன்னாடி போறாங்க, நீங்க எல்லாம் பத்தி எறிகிற பிரச்சனை.
ம்.
இல்ல போக்குவரத்து ஊழியர்களுக்கு எப்படின்னா போராடினாங்களா? இப்ப நடந்துட்டு இருக்கிற பிரச்சனை இதெல்லாம்.
ம்.
மருத்துவர்களுக்கு கொரோனால பாடுபட்டவங்களுக்கு இன்னும் அவங்களுக்கான தொகை கொடுக்கல, அவர்களுக்கான சலுகைகள் கொடுக்கல, வேலையின் பணி நிரந்தரம் கொடுக்கல. அதுக்கு என்ன யாருன்னா பா பாடுபட்டாங்களா? இல்ல. ஆனா எப்பயோ வரப்போற நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல வரப்போற டீலிமிட்டேஷன் பத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி பேச வேண்டிய தேவை என்ன இருக்குது? இது முன்னெச்சரிக்கை கிடையாதுங்க.
முன்னெச்சரிக்கையா பேசுறோம்னு சொல்றாங்க.
நான் உதாரணத்துக்காக கேட்கிறேன், நீங்க போற வழியில ஒரு காவா இருக்கு, ஒரு கிலோமீட்டர் தாண்டி காவா வரும்போது தாண்டுவீங்களா? இங்கிருந்தே தாண்டி தாண்டி குதிப்பீங்களா? கால்வா வருந்தாங்க, Cross the bridge when it comes.
சரி.
அந்த சூழல் வரும்போது தான் இதுக்கு பண்ணணும்.
சரி.
இன்னொன்று, இது இப்போதைக்கு வர போற சூழல் இல்லை.
ம்.
நீங்க போராடணும்னா கூட இது அவசரமா போராட வேண்டிய வேலை இல்லை.
சரி.
இதை நீங்க நீதிமன்றம் மூலமா போராடலாம், மற்ற மற்ற அமைப்பு போராடணும் தான்.
ம்.
டீலிமிட்டேஷன்ன்றது தமிழ்நாடு போன்ற மாநிலங்களுக்கு தலையில் தொங்குகிற க கத்தி.
ம்.
இந்த நாட்டில் நம்ம தொடர முடியுமா முடியாதான்ற கேள்விக்கு உட்படுத்தக்கூடிய ஒரு சங்கதி அது டீலிமிட்டேஷன். அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை.
ம்.
அது மிகப்பெரிய இந்த இந்திய கட்டமைப்பிலே பெரிய சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கட்சி, ஒரு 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 கோட்பாடு.
ம். ம். ம்.
அதனால அது கடுமையாக எதிர்க்க வேண்டியது. ஆனால் அது இப்ப இல்லை, இப்ப இல்லை, அது ரொம்ப தூரத்துல இருக்குது.
ம். சரி.
நீங்க சித்திரை மாசத்திலேயே வரப்போற கார்த்திகை அடமழைக்காக, ஐப்பசி அடமழைக்காக கொடை பிடிச்சிட்டு இருக்க மாதிரி அர்த்தம் இல்லை. அது நீங்க நெருக்கமா பிடிக்கலாம்.
ம். ம்.
இப்ப பிடிக்க வேண்டிய தேவையில்லை. அதுல ஒரு தேவை இருக்கான்னா தேவை இருக்கு.
இல்ல, அது குறித்து பேசுறப்போ அமித்ஷா அவர்கள் சொல்றாரு, தேச விரோத சக்திகள் திமுக அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற அளவுக்கு அவங்க போராட்டங்களை முன்னெடுத்திருக்காங்கல்ல, அதுக்கு நீங்க கூட நிக்கணும்ல. தேச விரோத சக்தின்னு சொல்ற அளவுக்கு திமுகவை விமர்சிக்கிற அளவுக்கு பாஜக வந்துட்டாங்க.
நீங்க திமுக எதை விமர்சிச்சாலும் சங்கிகள்ங்க, பாஜகவை எது விமர்சிச்சாலும் ஆன்டி இண்டியன். இது வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் ஸ்லோகன்.
சரி.
இதை வச்சு என்ன தேச விரோதம்? தேசன்றது என்ன? எல்லா குடிகளுக்குமான உரிமையும் மரியாதையும் கொடுக்கறது தான் ஒரு தேசம்ன்றது.
ம்.
நீ நான் நீ ஒரு ஆளு தானே, உனக்கு எந்த உரிமையும் கிடைக்காதுன்னு சொல்றதுக்கு பேர் தேசம் இல்லை. தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லையெனில் ஜகத்தினை அழித்திடுவோம் பாடினால பாரதி.
ம்.
அப்ப ஒரு ஆளுக்கான சிக்கலையா இருந்தாலும் உலகமே அழிக்கணும்னா அழிச்சணுன்ற அர்த்தம் இல்லை.
ம்.
அந்த அளவுக்கு அது ஒரு சிக்கல், அதை பேசப்படணும், அந்த உரிமை காப்பாற்றப்படணுன்றது தான் கேள்வி.
ம்.
ஒரு நாட்டுல ஒரு மாநிலத்துக்கு நீங்க உரிமையை குறைப்பீங்க டீலிமிட்டேஷன் பேர்லன்னா அது எப்படி சரியானதா இருக்கும்?
ம்.
நீங்க இப்ப இன்னைக்கு ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதி இந்தியாவில் இருக்கு, பாராளுமன்ற தொகுதி. இன்னும் சில சில அது ரொம்ப டெக்னிக்கலா இல்லை, ஐநூத்தி நாற்பத்தி மூணுன்றது தான் சரியானதா இருக்கும் புரிதலுக்காக.
ம்.
அதுல நம்மளுடைய முப்பத்தொம்போதுல நாற்பது தொகுதி, தமிழ்நாடு பாண்டிச்சேரியோட நாற்பது தொகுதி ஏழு புள்ளி அஞ்சு விழுக்காடு இருக்கு.
சரி.
அதாவது ஒட்டுமொத்த ரெப்ரசன்ட் இந்தியாவோட ரெப்ரசன்டேஷன்ல ஐநூத்தி நாற்பத்தி மூணுல நாற்பதுன்றது கிட்டத்தட்ட ஏழு புள்ளி அஞ்சு விழுக்காடு இருக்கு. அப்ப எந்த ஒரு விஷயத்தையும் முடிவு செய்யறதுல தமிழ்நாடு பங்களிப்பு ஏழு புள்ளி அஞ்சு விழுக்காடு.
சரி.
டீலிமிட்டேஷன்ல என்ன ஆகுதுன்னா, நமக்கு இருக்கிற நாற்பது தொகுதி ஒன்று அறுபதா மாறலாம். இல்லை இதை குறைக்க போறாங்க, ஐநூத்தி நாற்பத்தி மூணு ஸ்டாண்டர்டா வச்சுக்க போறாங்கன்னா நமக்கு இருக்கிற நாற்பது தொகுதி முப்பதாவோ இருபத்தஞ்சாவோ சுருங்கலாம்.
சரி.
இப்போ இருபத்தஞ்சாவோ இருபதாவோ சுருங்கிறதுலையோ இல்லை நாற்பது அறுபதாவதுலையோ பிரச்சனை இல்லை, அது பிரச்சனை இல்லை.
ம்.
அப்படி எவ்வளோ ஆனாலும் எனக்கும் பத்து விழுக்காடு கூடுதல், அடுத்த மாநிலத்துக்கும் பத்து விழுக்காடு கூடுதல், எல்லா மாநிலத்துக்கும் இந்தியாவில் பத்து விழுக்காடு கூடுதல்னா பிரச்சனை இல்லை. இல்லை எல்லா மாநிலத்துக்கும் பத்து விழுக்காடு இருபது விழுக்காடு எம்பிக்கள் குறையுதுன்னா பிரச்சனை இல்லை. மாறா என்ன ஆகும்னா, எனக்கு நாலு எம்பி குறையும், ஆனா உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறவனுக்கு ரெண்டு எம்பி குறையும்.
ம்.
மத்திய பிரதேசத்தில் இருக்கிறவங்க ஒரு எம்பி குறையும். அப்படி குறையிறதுல அதிகமாகும் போது என்ன ஆகும்னா, எனக்கு ஏழு புள்ளி அஞ்சு விழுக்காடு பர்சன்டேஜ் இருக்குல்ல ரெப்ரசன்ட் பண்றது, இது அஞ்சு விழுக்காடா மாறும்.
ம்.
ஏழு புள்ளி அஞ்சு விழுக்காடு இருந்தே தமிழ்நாட்டோட குரல் பாராளுமன்றத்தில் ஒலிக்கல, இது அஞ்சு விழுக்காடா மாறினா அது எப்படி ஒலிக்கும்?
சரி. ம்.
அப்ப இந்த அஞ்சு விழுக்காடு வந்து நெக்லிஜிபிள். எப்படி திரிபுராவோ எப்படி அஸ்ஸாமோ அதை போல தமிழ்நாட்டோட குரலும் சுருங்கி போகும். இது எதோட பரிசுனா, மத்திய அரசு சொன்னதை தமிழகத்துக்கு தமிழகம் கேட்டது, தமிழகம் அதை கடைபிடிச்சது.
ம். ம். ம்.
ஒரு அரசு இப்ப இப்ப சொல்றாங்கல்ல, நாங்க இல்லை இது கொடுத்தோம், மத்திய அரசு திட்டம், பாடத்திட்டம் கொடுத்தோம், மத்திய அரசோட மும்மொழி கொள்கை திட்டம் கொடுத்தோம், நீங்க கடைபிடிக்கல, தேச விரோதம்னு சொல்றாங்கல்ல. இதை போலதான் அந்த காலத்துல கொடுத்தாங்க குடும்ப கட்டுப்பாடு. நாம கடைபிடிச்சோம். நாம கடைபிடிச்சு அவங்க என்னென்னலாம் வழிமுறை சொன்னாங்களோ அதை தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகாலாம் நம்ம கடைபிடிச்சோம். கடைபிடிச்சதுனால நூப்ப இந்த இருபத்தஞ்சு முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு நூறுல இருந்து பாப்புலேஷன் நூத்தம்பதா மாறிச்சு. இது அவங்க கடையே பிடிக்கல மேல இருக்கிற மாநிலங்களுக்கு. அதனால நூறுல இருந்து பாப்புலேஷன் இரநூறா மாறிச்சு. ஐம்பது நமக்கு பற்றாக்குறை. இது அரச இது அரசு கொள்கை கோட்பாடு திட்டத்தை கடைபிடிச்சதுனால.
திட்டத்தை.
ஒருவேளை கடைபிடிக்காம திமிராக இருந்திருந்தா நமக்கு இப்ப அந்த சிக்கலே வராது.
ம்.
நாமளும் ப்ரொபோர்ஷனேட்டா நம்ம பாப்புலேஷனை அதிகரிச்சிருப்போம்.
ம்.
இப்ப நமக்கும் எம்பி சீட்ஸ் கூட வந்திருக்கும்.
ம்.
அப்ப இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நமக்கு கடைபிடிச்சதே தப்பா இருக்கு, அரசு சொல்றதை கடைபிடிச்சதே தப்பா இருக்கு.
ம்.
இப்ப இதுதான் பாடம்னா மும்மொழி கொள்கையை நம்ம கடைபிடிக்க கூடாது. ஏன் மத்திய அரசு எந்த போட எந்த கோட்பாடையும் நம்ம கடைபிடிக்க கூடாது அப்படின்றது நமக்கு புரிதல் ஏற்படுது.
புரியுது.
அப்ப இன்னொரு பார்வை பார்த்தா நீங்க கேள்வி கேட்கும்போது என்ன கேட்கிறீங்க? ஏங்க நாங்க ஒரு ரூபாய் வரி கொடுக்குறோம், முப்பது காசு எங்களுக்கு கொடுக்குறீங்க, எழுபது காசு எடுத்துட்டு போய் நீங்க வேற மேல இருக்கிற ஹிந்தி பேசுற மாநிலங்களுக்கு கொடுக்குறீங்க. ஹிந்தி பேசுற மாநிலங்கள் ஒரு ரூபாய் வரி கொடுக்குறான், அவனுக்கு நீங்க மூணு ரூபாய் வரி செலுத்துறீங்கன்னா ஏங்க இது ஒரு குடும்பம் போல பார்க்கணுங்க. ஒருத்தர் சம்பாதிச்சிருந்தா மற்றவங்களுக்கு கொடுத்து வசதி பண்ணி கொடுக்க படிக்க வைக்கிறது இல்லையா, அது போல தான் மற்ற மாநிலங்கள் நீங்க பார்க்கணும்னு சொல்றீங்க.
சரி.
எதுக்கு? எங்க பணத்தை திருடி தின்றதுக்கு. ஆனா உரிமைன்னு கேட்க வரும்போது உங்களுக்கு மக்கள் தொகை கம்மியா இருக்கு, எம்பி சீட்டை குறைப்பேன் நீங்க, அல்லது ப்ரொபோர்ஷனேட்டா உங்களுக்கு அந்த பர்சன்டேஜ் வராதுன்னு சொல்றது.
புரியுது, புரியுது.
இது தேச நன்மைக்கு தேச ஒருமைப்பாட்டுக்கு வழிவகுக்குமா?
ம்.
எனக்கு உரிமையே இல்லாத இடத்துல நான் ஏன் இந்த தேசத்தோட இணைந்திருக்கணும்னு மனசுக்குள்ள ஒரு கேள்வி வரும்ல.
சரி. ம்.
என்னோட குரலே கேட்காது.
ம்.
நான் என் வீட்டில் இருக்கேங்க, என் வீட்டில் எதுவுமே கேட்க மாட்டாங்க என்ன, அவங்க என்ன செய்யுதோ நான் சாப்பிடணும், அவங்க என்ன கொடுக்குதோ நான் போட்டுக்கணும், ஒரு வேலைக்காரனை போல என்னை நடத்துவாங்க, நான் கொடுக்குற சம்பளத்தை மட்டும் மொத்தம் வாங்கிப்பாங்கன்னா நான் எதுக்குடா இந்த வீட்டில் இருக்கணும், நான் போய் தனியாக ஒரு வீடு வச்சுக்கணும், நான் நான் பார்த்துக்கிறேன், என் சம்பாத்தியம் இருக்குது, நான் வசதியாக வாழ்ந்துக்கிறேன் தோணுமா இல்லையா?
சரி. ம். சரி. ம்.
இப்படி தோன்றுதுன்னா குடும்பத்தை விட்டு வெள்ள விரட்டுற செயலா, குடும்பத்துக்குள்ள சேர்க்கிற செயலா?
ம்.
அப்ப நீங்க உண்மையிலேயே தேசபக்தி இருந்தா, தேசத்தை கட்டி காக்கணுன்ற எண்ணம் இருந்தா, தேச நலன்ல அக்கறை இருந்தா, நீங்க என்ன பண்ணணும் முதல்ல, ஏங்க இது இப்படி இருக்க சூழ்நிலை, இதுல எல்லாருக்கும் ஈக்குவல் ரெப்ரஸன்டேஷன் கிடைக்கணும். சின்ன மாநிலமா இருந்தா கூட உனக்கு ரெப்ரஸன்டேஷன் கிடைக்கணும், அதுதான் நான் நினைக்கிறேன்.
ம்.
நீ சின்ன மாநிலம், உனக்கு ஒரு ஓட்டு தான் இருக்கு, ஒரு எம்பி தான் இருக்குன்றதுக்காக அவர்களுடைய உரிமை பறிபோக கூடாது அப்படின்னு நான் சொல்றேன்.
ம்.
அதனால்தான் பெரும்பாலும் உரிமைகள் மாநில அரசுகிட்ட இருக்கணும்னு நம்ம சொல்றோம். இப்ப இருக்கிறதுனால தான் இது பண்றாங்க.
புரியுது.
அப்ப இது மோசமான சூழ்நிலைக்கு இது இட்டு போகும்.
ம்.
இதை கேள்வி கேட்க வேண்டிய பொருள் தான். திமுக இதை உத்தியா கையாளுது.
ம்.
இது கேள்வி கேட்க வேண்டிய பொருள் தான், ஆனா இப்ப கேட்க வேண்டிய பொருள் இல்லை.
சரி.
நீங்க இதை இப்படி கேள்வி கேட்டா இது முக்கியமான விஷயம் இல்லைன்னு பம்மாத்து பண்ணுவாங்க.
ம்.
நீங்க ஏன் இதை இப்ப முக்கியமா பேசுறாங்க, காவா வராம ஏன் தாண்டி குதிக்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு தேவை இருக்குது.
ம்.
நீங்க வேற பிரச்சனை இருக்குது, இங்க இவன் தாண்டி குதிக்கிறதே வேடிக்கை பார்த்துட்டு இருப்பீங்க, இங்க வேற பிரச்சனை இருக்குது வீட்டுக்குள்ள.
ம்.
அந்த பிரச்சனையை இருட்டடிப்பு செய்யறதுக்காக, திசை திருப்பறதுக்காக செய்யப்படுகிற வேலை தான் இது. அப்ப அதுக்கு எப்படி நாம இரையாக முடியும்?
ம். இல்ல திமுக சொல்றாங்க இவங்க வந்து இந்த மாதிரி நாசகர திட்டங்கள் எல்லாம் ரொம்ப மறைமுகமா ரொம்ப அமைதியா உடனடியா கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு.
நாம அதுக்கு இரையாக முடியாது.
அதே போல seeman அவர்களும் சொல்லியிருப்பாரு, ஒரே நாட்டுல ஒரே நாள்ல வந்து பணம் செல்லாதுன்னு சொல்லிட்டாங்க இதே பாஜகன்னு சொல்லியிருக்காரு.
இல்லை டீலிமிட்டு டீலிமிட்டேஷன் அப்படி சொல்ல முடியாது.
அப்ப ஏன் முன்னெச்சரிக்கையா நீங்க பண்ணக்கூடாது இது? ம்.
டீலிமிட்டேஷன் கால வரையறைப்படி தான் வருது.
சரி.
ஏற்கனவே ஒரு சட்டம் போட்டு அந்த சட்டத்தில் இவ்வளவு ஆண்டு காலம் அதை கடைபிடிக்கலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுல அதை மறுசீராய்வு பண்ணலான்னே தான் இருக்கு.
சரி.
நீங்க அதை மாற்ற முடியாது. அப்ப இன்னைக்கு கான்ஸ்டியூஷன் மாறிடுமா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்குள்ள அவங்க பண்றதுக்காக தயார் பண்றாங்க.
பண்ண பண்ண முடியாது. அது அப்பதான் பண்ண முடியும், அது அப்பதான் ஆயத்தப்படுத்த முடியும்.
ம்.
நீங்க இருபத்தொன்பதுல சிக்கல், இருபத்தேழுல பண்ணலாம், இருபத்தெட்டுல பண்ணலாம்.
ம்.
இருபத்தெட்டுல இருந்து பண்றதே போதுமா? நான் இப்படி கேட்கறேங்க, நீங்க ரொம்ப அக்கறையானவர் தானே, நீங்க முன்கூட்டியே பண்றவர் தானே, ஏன் இருபத்தொன்னுல பண்ணல?
ம்.
இருபத்தொன்னுல பண்ணோம்ல, நீங்க ஆட்சி எடுத்தோன்னு முதல்ல பண்ணல, ஏன் இருபத்தி நாலுல இருபத்தஞ்சுல ஏன் பண்றீங்க?
சரி.
இருபத்தொன்னுல இதே திமுக தானுங்க, அதே கை காலு அதே மூளை வாய் உள்ள அதே ஸ்டாலின் அவர்கள் தானே இருக்காரு.
சரி.
ஆளு மாறிடல.
ம்.
இன்னைக்கு திடீர்னு அஞ்சு வருஷம் கழிச்சு வந்ததை ஏன் ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே வரலன்னு நான் கேட்கறேன்.
ம்.
அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி முழிச்சுக்கிறார்ல, ஏன் ஏழு வருஷத்துக்கு முன்னாடி முழிக்கலன்னு நான் கேட்கறேன். இவர் தேவைக்கு முழிச்சு போறான்னு நான் கேட்கறேன். அதுதான் அக்கறைன்னா ஏழு வருஷத்துக்குன்னா அஞ்சு வருஷத்துக்குன்னா ஏழு வருஷம் பெரிய வித்தியாசம் இல்லையே, ஏன் இருபத்தொன்னுலேயே அவர் போராடல?
சரி.
அப்ப அதற்குள்ள அரசியல் இருக்கு, அதுக்கு நாம பலியாக வேண்டிய தேவையில்லை.
ம்.
அது காவா எப்போ வருதோ அப்ப நம்ம தாண்டுவோம்.
ம்.
நம்ம கோட்பாடு அது சரின்றது இல்லை. பாஜக சொல்வது தவறானது, பாஜக செய்வது ஏமாற்று வேலை.
ம்.
அந்த ஏமாற்று வேலையே மறைக்கிறதுக்காக உள்ளூர்ல இருக்கிற இந்த மாநிலத்தில் இருக்கிற பாஜக பாஜக பேசுவது வேற பாலிடிக்ஸ்.
ம்.
அது அவங்களோட அவங்க முதலாளிகளோட அவங்க தலைவர்களோட கோர முகங்களை மறைக்கிற வேலை, அதை தள்ளி போடுற வேலை.
புரியுது. ம்.
நாம் அதுக்காக பண்ணல.
ம்.
ஆனா அதே வேலையை இங்க வேற காரணத்துக்காக பண்ணல.
ம். புரியுது.
திமுக வேற காரணத்துக்காக. அப்ப நம்ம அதோட சேர்ந்து போக வேண்டிய தேவையில்லை. காவிரி விஷயத்துக்கு இப்படி கூப்பிட்டாங்களா?
ம்.
மற்ற விஷயங்களுக்கு முல்லைப்பெரியார் விஷயத்துக்கு வந்தா, அரிட்டாப்பட்டி விஷயத்துக்கு இப்படி நடந்ததா? மேல்பாதிக்கு இப்படி நடந்ததா? ஏன் அப்பெல்லாம் தேவையில்லையா? அதே அப்படிலாம் தேவையில்லையா?
ம். ம்.
இது ஒண்ணுதான் தமிழகம் சார்ந்த பிரச்சனையா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இவங்க பிஜேபி எதிர்ப்பு இருப்பது போல காட்டுவாங்க, பிஜேபியோட போய் இவங்க கள்ள உறவுல இருப்பாங்க. அதனால அது அதுக்கு நம்ம ஒன்றும் பேச தேவையில்லை.
ம். இப்ப நாம் தமிழர் கட்சி இதுல கலந்து கொள்ளாததுனால பாஜகவோட பி டீம்ன்ற மாதிரி ஒரு சித்திரதிக்கான வாய்ப்பு நீங்களே கொடுத்துருக்கீங்க. இன்னொன்னு, தேர்தல் அறிக்கையில ஆறு தொகுதி, ஆறு சட்டமன்ற தொகுதி ஒரு பாராளுமன்ற தொகுதியா இருக்கு, அதை மூணு சட்டமன்ற தொகுதியை ஒரு பாராளுமன்ற தொகுதியா மாத்துவோம், இதுவும் மறுசீரமைப்பும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. எப்படி?
இப்ப நீங்க ரெண்டா நீங்க கேள்வி கேட்டுட்டீங்க. பாஜகவின் பி டீம் எப்ப நாம் தமிழர்னு எப்ப பேசல, யாரை பேசல? அவங்க ஒரு பத்திரிகையாளர் ஓ ஒரு இல்லை ஒரு அதற்காக பயந்துட்டு ஒரு நிலைப்பாடு எடுக்க முடியாதுங்க.
ம். இல்ல, அத ஒரு ஒரு தடவையும் ஒரு தடவை நீங்களே வந்து அதுக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்களோ? ம்.
அதுக்காக இப்ப திமுக கூட போய் சேர்ந்துக்குமா? அப்ப திமுகவோட பி டீம் ஆயிட மாட்டோமா நாம?
இல்ல, போன கட்சிகள்லாம் திமுகவோட பி டீம் நம்ம எடுத்துக்க முடியுமா?
அப்படித்தானே விசிகா இருக்கு. ஆமா ஆமா, விசிகா அப்படிதான், அதிமுகவே.
இல்ல அதிமுகவே திமுகவோட பீச்.
ஆமாங்க, நான் சொல்றேன் அதிமுக ஏன் சொல்றேன் கேளுங்க. ஏன் வந்து கொடநாடு எஸ்டேட் வழக்கு நடவடிக்கையே இல்லை? ஏன் ஒரு அமைச்சர், ஏங்க இதே ஸ்டாலின் அவர்கள் தானே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போய் கவர்னர் கிட்ட ஊழல் புகாரா கொடுத்தாரு. இந்த செந்தில் பாலாஜி பாலாஜி உட்பட எல்லார் மேலேயும் புகார் கொடுத்தாருல.
சரி.
ஏன் இது வரைக்கும் எந்த வேலுமணி மேலேயும் எந்த விஜய் பாஸ்கர் மேலேயும் ஏன் நடவடிக்கை எடுக்கல?
ம்.
ஏன் இந்த கொடநாடு கொலை வழக்கு ஏன் வேகமா கொண்டு போல? ஏன் அப்படியே நிலுவையில் நிக்குது?
ம். சரி.
நகர்ந்தாது அது பி டீம் தாங்க.
சரி. அப்ப திமுகவோட பி டீமா இருக்கிறத விட நாங்க பாஜகவோட பி டீமா இருந்துட்டு போறோம்னு சொல்றீங்களா?
ஆமாங்க, நான் டீம் இல்லைன்றேன்.
ம்.
நாம ஏன் அப்படியே இருந்துட்டு போ அப்படி அவங்களோட நல்ல மனித உணர்வு உள்ளவங்க பாஜகவோட இருக்க முடியாதுங்க. அது அது நம்ம அது அது தனி சப்ஜெக்ட்.
சரி, சரி.
இவங்க கொலகாரங்களா இருந்தா கூட இவங்கெல்லாம் ஒரு வெரைட்டி.
ம்.
அவங்க கொலகாரங்க மட்டும் இல்லை, அவங்க அவங்க வந்து இந்த கொடூரமானவங்களும் கூட.
சரி.
அவன் சாதாரணமாக இவன் கழுத்தறுத்து கொள்வான், அதையும் அவன் ரசிச்சு கொள்வான் பாஜகக்காரன்.
சரி.
ஆனால் ரெண்டுத்துக்குமான வித்தியாசம் இருக்கு. நம்ம அதுல சொல்லலை. ஆனா நாமளா வந்து அப்பா ஒரு தடவையும் புள்ள ஒரு தடவையும் முதலமைச்சர் பிரைம் மினிஸ்டர் போய் பார்த்தோம். நாமளா இங்க எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் பாஜக காரங்களை கூப்பிட்டு நிகழ்ச்சி நடத்தணும்.
சரி.
அப்பாவோட நாணயத்தை வெளியிட நாமளா பாஜக கார கூப்பிடணும்.
ம்.
ராம்நாத் சிங் இவர் வந்து இங்க பேசணும்.
ம்.
அப்படியே இது திமுக வந்து அப்படிப்பட்ட ஒரு பெரிய இயக்கம், இன்றைக்கு உள்ள பெரிய இயக்கங்கள் சமூக இயக்கங்கள் அதுவும் ஒன்று அவர் பேசணும். அதுக்கான தேவை இப்போ வந்தது, எப்போ வந்தது?
ம். ம்.
இதெல்லாம் நாமளா பேசணும். நமக்கு பேசுனாங்களா அவங்க?
ம்.
ஏன் அவங்களுக்கு பேசுறாங்க? அப்ப இது எல்லாமே வந்து நரேட்டட். நான் என்ன சொல்றேன்னா அதுக்கு நம்மளாம் பயப்படுது. இவங்க ஆயிரம் பேசிட்டாங்க, மக்கள் ஒன்றும் கண்டுபிடிக்க தெரியாதவங்க இல்லை.
ம். ம்.
இவங்க எதுக்காக நீலக்கண்ணி வடி கண்ணீர் வடிக்கிறாங்கன்னு உட்பட மக்களுக்கு தெரியும்.
ம்.
அதுல சிக்கல் இல்லை. இவர்கள் அப்படி பேசிட்டு வாங்க. இன்னொன்று சொல்றேன், எந்த ஒரு வேலையையும் யாரோ ஒருவர் பார்ப்பார்கள், யாரையோ ஒருத்தரை நிறைவுபடுத்துறதுக்காக நம்ம பண்ணணும்னா, இன்க்ளூடிங் மக்களை, மக்களுக்கு விருப்பமானது பண்றது வேற, மக்களுக்கு தேவையானது பண்றது வேற.
ம். சரி.
என் பிள்ளைக்கு சாக்லேட் வாங்கி கொடுத்தா சந்தோஷமா இருக்கும், வேப்பெண்ணெய் கஷாயம் கொடுத்தா வெறுக்கும்.
சரி.
ஆனா நான் தினம் வேப்பெண்ணெய் கொடுக்கலாம், தினம் சாக்லேட் கொடுத்தோம்னா பல்லு வயிறு எல்லாம் கெட்டு போகும்.
சரி.
விரும்புறதை செய்யறதுல தேவையான மக்களே கூட விரும்பினா கூட அதை நாம் தமிழர் கட்சி செய்யாது.
ம்.
மக்களை திருப்திப்படுத்த, மக்களை விரு விரு விரும்புறத செய்யாது.
சரி.
மக்களுக்கு எது தேவையோ, எது உண்மையான நலன் பயக்குமோ அதை தான் நாம் தமிழர் செய்யும். அப்ப இது தேவையில்லை. அதை பாஜக பத்தி இப்படி சொல்லுவாங்களே, இந்த நிலைப்பாடு எடுத்துருவாங்களே, இப்படி போனா திமுக, அதெல்லாம் கிடையாது. திமுகவே சில ஸ்டாண்ட்ல நம்ம சப்போர்ட் பண்ணுவோம்.
ம்.
ஐயா ஸ்டாலின் அவர்களை செருப்பு மாலை கட்டி கர்நாடகாவில் போட்டப்போ நாம தானே பேசணும். இங்க யார் ஒரு ஆம்பளை இப்போ அங்க சொம்பு தூக்குற மற்ற கட்சிகளுக்கு துணை கட்சி இருக்குல்ல, பக்கவாத்தியங்கள் இருக்குல்ல, யாராவது ஒருத்தர் பேசுனாங்க நாம தான் பேசணும்.
ம்.
எங்க முதலமைச்சர் நீங்க எப்படி பேசுவீங்கன்னு. அப்ப நம்ம என்ன அவரை குறைவா மதிப்பு போடணும்? நம்மளோட அடையாளமா தான் நம்ம அந்த விஷயத்துல க
இல்ல, அதே தான் நான் முன்னாடி கேள்வியா கேட்டேன். அப்போ நீங்க வந்து ஆந்திர மாநிலத்தை கேள்வி கே கர்நாடகா மாநிலத்தை கேள்வி கேட்ட நீங்க இப்போ அமித்ஷா சொல்றாருல தேச விரோத சக்தின்னு சொல்றாரு, இதை நீங்க கேள்வி கேட்டிருக்கணும்ல நியாயப்படி.
இல்லை கேட்டு கேட்டுட்டு தான் இருக்கிறோம், கேட்கிறோம்.
ம்.
இப்ப இது இதுவே கூட கேள்வி குரல் தான்.
எங்களோட முதல்வரை நீங்க எப்படி இப்படி பேசுவீங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கலாமே.
இல்லை இல்லை தேச விரோத சக்தி நம்ம யாருங்க சொல்லலை, அது ஒரு பொது ஜெனரலைஸ்டு ஸ்டேட்மெண்ட்டுங்க.
ம்.
கர்நாடகாவில் நடந்தது தமிழக முதலமைச்சருக்கு நடந்தது, ஸ்டாலின் அவர்களுக்கு நடந்தது கூட இல்லை.
சரி.
அவங்க தேச விரோதம் சொல்றது மொத்த மொத்த தமிழகத்தையும் பார்த்து சொல்றாங்க.
ம்.
ஒட்டுமொத்த தமிழகத்தில் உள்ள எட்டு கோடி பேரும் தேச விரோதிகள்னா நாம தேச விரோதிகளாக இருப்பது தான் நல்லது. அமித்ஷா எதிர்பார்க்கிற தேசபக்தர்களா இருக்க தேவையில்லை.
ம்.
நீங்க நாடு என்பது இடம் இல்லைங்க, நிலம் இல்லை, காடு இல்லை, மலை இல்லை.
ம்.
நாடு என்பது மக்கள். மக்கள் வாழ்கிற பகுதி எல்லைக்கு பேர் தான் நம்ம நீங்க நாடுன்னு சொல்றீங்க.
புரியுது புரியுது.
மக்கள் தான் நாடு. மக்களுக்கு நலன் தராத எதையுமே நீங்க ஏத்துக்கணுன்ற அவசியம் இல்லை. அவங்க மேல இருந்து அப்பா டக்கருங்க சொல்லிட்டாங்கன்னா நம்ம அதை ஃபாலோ பண்ணுற அவசியம் இல்லை. இன்னொன்று, இவர் யாருங்க என்னோட தேசபக்தியை பத்தி பேசுறதுக்கு?
ம்.
தேச நலன்ல அக்கறையே இல்லாதவங்க யாருன்னா பாஜக காரங்க தான். சுதந்திர போராட்டத்துக்கு இந்த நாட்டோட விடுதலைக்கு எந்த பங்களிப்பு செய்யாதவங்கன்னா பாஜக காரர்கள் தான்.
புரியுது. ம்.
அவர்கள் தான் ஷூ நக்கிகள், அவர்கள் தான் இங்கிலாந்து ராணிகளுக்கு கொடை பிடித்தவர்கள், புடவை துவைத்து கொடுத்தவர்கள். நம்ம எங்க வேணா சொல்ல முடியாது.
ம்.
ஒரு வேலையும் இந்த தேச நலன் நோக்கி செய்தல. அவர்களுக்கு இந்து நலன் நோக்கி செய்வாங்க, இந்திய நலன் நோக்கி செய்ய மாட்டாங்க.
ம்.
இந்தி நலன் நோக்கி செய்வாங்க, இந்தியர் நலன் நோக்கி செய்ய மாட்டாங்க. அப்ப அது ஒரு அபத்தமான வாதம். இன்னொன்னு, அமித்ஷா யாருங்க சொல்ற என்னோட தேசபக்தி சொல்றதுக்கு அமித்ஷா யார்? அமித்ஷா அவர் அத்தாரிட்டி வச்சிருக்காரா? என்னோட என்னோட தேசபக்தி எனக்கு தெரியுங்க, அதுக்கெல்லாம் அவர் ஒன்றும் சொல்றதில்ல. அவர் சொல்றதுனாலே ஆயிடும். நான் தான் சொல்றேன், முதல் தேச விரோதி யாருன்னா அமித்ஷா தான். அந்த ஒரு வரிசையில வச்சா மோடி அவர்கள் ரெண்டாவதா தான் வருவார் நான் பாக்குறேன்.
ம்.
ஒரு நாட்டை பிரிஞ்சு போறதுக்கான எல்லா ஏற்பாட்டையும் இந்த நாட்டில் உள்ளவர்களுடைய மாநிலங்களோட உரிமையெல்லாம் பறிக்கிறதுக்கு ஒருத்தர் முயற்சி பண்ணா அது கொடுங்கோன்மைங்க. அது எப்படி தேசபக்தி ஆகும்? அப்படி கொடுங்கோன்மை பண்றவங்கள, அப்படி எதேச்சாரியம் அதிகாரமா இருக்கிறவங்கள நீங்க துதிக்கணும், அவங்கள வணங்குறது தான் தேசபக்தினா அப்படி ஒரு தேசபக்தி எங்களுக்கு தேவையில்லைன்றா. நாங்க தேச விரோதிகளாக இருக்கோம் அப்படி ஒரு சூழ்நிலைக்கு நான் சொல்றேன், அவ்வளவுதான்.
புரியுது
ரெலவெண்ட் கான்டெக்ட்ல பார்க்கும்போது அவரு அவர் அத்தாரிட்டி கிடையாது.
புரியுது
அங்க யாரும் உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறதுலாம் அவர் வச்சில்லை. அதனால அது தேவை.
புரியுது.
அவர் அப்படிதான் பேசுவார். என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து புறந்தள்ள வேண்டிய ஒரு பேச்சு. அது ஒன்றும் அது வெயிட்டேஜ் உள்ள அது ஒரு பேச்சா நான் பார்க்குறேன்.
ம். ம். நாம் தமிழர் கட்சி தேர்தல் அறிக்கையில் இருக்கிற அந்த மறுசீரமைப்பு.
மறுசீரமைப்பு நீங்க ரெண்டாவது தான் கேட்டிருந்தீங்க, சரிதான். மறுசீரமைப்பு பொறுத்த வரைக்கும் ஆறு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு பாராளுமன்ற தொகுதி.
சரி.
அப்ப ஆறு சட்டமன்ற தொகுதியை சேர்த்து ஒரு பாராளுமன்ற தொகுதி தொகுதி நிதி பயன்படுத்துறாரு. அந்த ஆறு தொகுதிக்குள்ள ஏதோ ஒரு தொகுதிக்கோ ரெண்டு தொகுதிக்கோ தான் அவரால் கவனம் செலுத்த முடியுது. அந்த நிதியும் போதுமானதா இல்லை. ஆறு பாராளுமன்ற தொகுதியை சுற்றி அவரால் திட்டங்களை பார்க்கவும் ஒரு எம்பிக்கு கஷ்டமா இருக்கு.
சரி.
அப்ப அதுக்கு மறுசீரமைப்பு பண்றோம். நம்ம மறுசீரமைப்பு பண்ணும்போது மூணு மூணா பண்ணா நல்லா இருக்கும்ன்றது நம்ம கருத்து.
சரி.
மூணு மூணா பண்ணும்போது பலு பாதியா குறையுது, எடை வந்து பாதியா குறையுது.
இல்ல, இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் பொருந்துமா இல்ல ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு?
எல்லாருக்குமே அதை செய்யணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம்.
ம்.
இது வந்து டீலிமிட்டேஷன் இல்லை, இதை வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து சிம்பிளாகுது. இப்போ நான் எப்படி சொல்ல பாருங்க, ஒரு காலத்துல இந்தியாவே நாலு மாநிலம் பிரசிடென்சியாக தான் இருந்தது.
சரி.
Bombay presidency,
Madras presidency.
Madras presidency, Calcutta, அப் அப்படிதான் இருந்தது. அப்போ அப்படி பிரசிடென்சியாக இருந்து பின்னால் பல மாநிலமாக மாறிச்சு.
ம்.
அப்புறம் மொழிவாரி மாநிலமாக மாறிச்சு. இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளேயே பத்து மாவட்டம் இருந்தது, பதினஞ்சு மாவட்டம் இருந்தது, இருபது மாவட்டம் இருந்தது. இன்னைக்கு கிட்டத்தட்ட நாற்பது மாவட்டத்தை நோக்கி போயிடுச்சு.
சரி, சரி.
ஆனால் அந்த தமிழக எல்லைக்குள்ளேயே தான் வளர்ந்தது. அது நிர்வாக வசதிக்காக ரெண்டு பேர் பார்த்த இடத்துல பத்து பேர் பார்த்த இடத்துல நாற்பது பேர் நிர்வாகம் பார்க்கும்போது எளிமையாகுது.
ம்.
அந்த எளிமைக்காக சொல்றோம், நான் குறைக்க சொல்லலை, அது குறைக்க சொல்லலை.
நிர்வாக வசதிக்காக. ம்.
இப்போ ஐநூத்தி நாற்பத்தி மூணு எம்பி குறையுதுன்னா நீங்க சொல்றது கரெக்டு, பெருகுதுன்னாலும் நீங்க சொல்றது கரெக்ட் இல்லை, ப்ரப்போர்ஷனேட்டா கூடுது.
ம். ம். புரியுது.
விகிதாச்சாரம் எனக்கு அஞ்சு இருந்தது எனக்கு பத்தாவது, அவருக்கு பத்து இருந்தது அவருக்கு இருபதாவது, அவருக்கு ஏழு இருந்தது பதினாலாவதுன்றது விகிதாச்சார அடிப்படையில் கூடும்போது நிர்வாகம் எளிதாகுது.
ம். சரி.
ஐநூறு எம்பிக்கு பதிலாக ஆயிரம் எம்பி இருந்தா கூட வேலை எளிதாகுது.
ம். சரி.
இவ்வளவு பெரிய நாட்டுக்கு அப்படி இருக்குது தவறில்லைன்ற கருத்தை பேசுறோம். அது வேற. என்னோட விகிதாச்சாரத்தை என்னோட ரெப்ரசன்டேஷன் இந்த பார்லிமெண்ட்டே ரெடியூஸ் பண்றதுன்றது வேற, அதை குறைக்கிறது வேற.
புரியுது. புரியுது.
ஏழு புள்ளி அஞ்சா இருக்கிற விழுக்காட்டை நீங்க என்ன மூணு விழுக்காடா நீங்க மெட்ராஸ் தமிழ்நாட்டை குறைச்சிட்டீங்கன்னா எந்த வேலையும் நீங்க பார்லிமெண்ட்ல செய்ய முடியாது.
ம்.
நம்மளை வந்து ஒரு தூசு மாதிரி, ஒரு கேலி மாதிரி, ஒரு விளையாட்டு சாமான் குழந்தைங்களுக்கு காலால் தள்ளிட்டு போவாங்களே அது போல பார்க்க வேண்டிய நிலைமை தமிழகத்துக்கு ஏற்பட்டு விடும்ன்ற அந்த பயம் தான் இதுல இருக்கு.
ம்.
அதை எச்சரிக்கைகள் தான் நம்ம அதை எதிர்க்கிறோம்.
புரியுதுண்ணா, புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி அண்ணா. மற்றும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி.
நன்றி.